இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளை குறைக்க திமுக தலைமை முடிவு செய்திருப்பதாகவும், திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் குழு ஸ்டாலினை சந்திக்கிறது என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிவாலயத்தில் மு க ஸ்டாலினுடன் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை குழு தனது முதற்கட்ட பேச்சுவார்த்தையை இன்று தொடங்குகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர்கள் சூரஜ் ஹெக்டே உட்பட ஐந்து பேர் கொண்ட குழுவை திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் தொகுதி பங்கீடு நட உறுதி செய்வதற்குமாக ஒரு ஐவர் குழுவை அகில இந்திய காங்கிரஸ் அமைத்திருக்கிறது. இந்த ஐவர் குழு இன்று நண்பகலில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் சந்தித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பீகார் தேர்தலுக்கு பிறகான பீகார் தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் தேர்தலுக்கு முன்பாக ஆட்சியில் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் போர்க்கொடி தூக்கிய நிலையில் இந்த பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு அமைதி காத்து வருகிறார்கள். குறிப்பாக ஆட்சியில் பங்கு என்று ஒரு நாளும் நாங்கள் கேட்டதே இல்லை என்ற ஒரு தகவலை வெளிப்படையாகவே செல்வ பெருந்தகை செய்தியாளர் சந்திப்பின் போது பேசியிருந்தார். திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்தே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நாற்பத்தி ஓரு தொகுதிகளை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பத்தி ஓரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதில் எட்டு தொகுதியில் மட்டுமே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தது. அடுத்த ஐந்து ஆண்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை கேட்டு பெற்ற காங்கிரஸ் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று தற்போது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் இருக்கிறார்கள். இந்த பீகார் தேர்தல் மட்டுமல்லாது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகள் ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சொந்த சின்னத்தில் போட்டியிடாத காரணத்தினால் அவர்களுடைய அந்த கட்சி அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருக்கிறது. இந்த சூழலில் மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில கட்சிகள் சொந்த சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஒரு வலியுறுத்தலை கட்சி தலைமையிடம் வலியுறுத்தி இருக்கிறது. அவ்வாறு அவர்கள் சொந்த சின்னத்தில் போட்டியிடும் பட்சத்தில் திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை மிக குறையும் என கணித்திருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய தொகுதிகளை மேலும் குறைப்பதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உடன்பிறப்பே வா எனும் தலைப்பில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட திமுக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். அவ்வாறு நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்திலும் தங்களுடைய தொகுதியை, அதாவது அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்ற ஒரு போர்க்குரலையும் எழுப்பியிருக்கிறார்கள். இதன் காரணமாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை ஒதுக்கிய திமுக நடப்பு தேர்தலின் போது இருபதுக்கும் கீழாக குறைப்பதற்கு ஒரு முடிவு செய்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. திமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் இந்த முடிவை எடுத்து திமுக தலைவர் மு க ஸ்டாலினிடம் கோரிக்கையாக வழங்கியிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் பீகார் தேர்தலை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலும் எதிர்காலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக அளவு சட்டமன்றத்தில் அங்கம் வகிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலும் கடந்த முறை ஒதுக்கிய இருபத்தி ஐந்து தொகுதிகளையாவது போராடி பெற்றுவிட வேண்டும் என காங்கிரஸ் கட்சி தங்களுடைய முடிவை எடுத்திருக்கிறது. அதனுடைய முதற்கட்ட பேச்சுவார்த்தை இன்றைய தினம் அறிவாலயத்தில் நடைபெற இருக்கிறது. இருப்பினும் கூட கடந்த முறை ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் குறைவான தொகுதிகளையே திமுக தலைமை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒதுக்கும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.